என் இனிய ஜீவ அமிர்தம் வாசக பெருமக்களுக்கு சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். இந்த வாழ்வை வெல்வதற்கு நல்ல அனுபவமும் தன்னம்பிக்கையும் தான் அவசியமானது. இங்கு ஏற்படுகின்ற சிறிய சறுக்கல்கள் கூட நம்மை கீழே தள்ளி போட்டுவிட வாய்ப்புகள் உண்டு. ஆதலின் நாம் செய்யும் செயல்கள் எதுவாக இருந்தாலும் அதில் பெறுகின்ற அனுபவம்தான் மகத்துவம் மிக்கதாகும். ஏனெனில் நம் வாழ்வில் சிரமங்கள் ஏற்படும்போது நாம் பெற்ற அனுபவங்கள்தான் நம்மை வழிநடத்தும் ஆயுதமாக இருக்கின்றது. அனுபவம் என்பது எதை எப்படி எப்போது செய்ய வேண்டும் என்பதில் மட்டுமில்லை, எதை எப்படி எப்போது செய்யக்கூடாது என்ற அறிவை தரக்கூடியதாகும். இங்கு நடக்கின்ற எதுவாக இருந்தாலும் சரி, அதில் நாம் மூழ்கி போய்விடாமல் தெளிவுடன் சிந்தித்து வாழ்ந்தால் நமக்கான அனுபவம் என்பது வாய்க்கும். இங்கு எல்லோரும் வாழ்வில் வெற்றியை மட்டுமே விரும்பி பயணிப்பதால் தோல்வி அடைந்தவுடன் துவண்டு விடுகிறார்கள். ஏனெனில் மனமானது மகிழ்ச்சி பெருகும்போது கொண்டாடுவதையும் துன்பம் நேரும்போது துவண்டு விடுவதையும் வாடிக்கையாக பழக்கப்படுத்தி கொண்டுள்ளது. நாம் இங்கு எல்லோரும் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்த்தால் நாம் தான் நம்முடைய மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் முதலில் இழக்க நேரிடும். ஏனெனில் அனுபவ அறிவு வாய்க்காத வரையில் எல்லோரும் உணர்ச்சி வயப்பட்ட வாழ்வை வாழ்ந்து அவர்களின் வாழ்வில் நிம்மதி இழப்பது மட்டுமின்றி அவர்களை சார்ந்த எல்லோரையும் நிம்மதி இழக்க வைத்து விடுகிறார்கள். ஆக நாம் இருக்கின்ற இடத்தில் மகிழ்ச்சியை உண்டாக்கும் வகையில் நம்மை மாற்றிக்கொண்டு பயணிப்பதுதான் அர்த்தமுள்ள வாழ்க்கை என்று பயணப்பட வேண்டும். வெற்றி தோல்வி என்று பயணிக்கும் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு இன்பமும் துன்பமும் மாறி மாறி நடக்கும் என்பது இயல்பின் விதி. எந்த இன்பமும் துன்பமும் நீடித்து வரப்போவதில்லை என்பதை உணர்ந்தவர்கள் சூழ்நிலை கைதியாக மாறுவதில்லை. சிலருக்கு சூழ்நிலைகள் மாறும்போது அவர்களின் வார்த்தைகள் மட்டும் மாறுவதல்ல, வாழ்வும் மாறிவிடுவதை காண முடியும்.
இங்கு பிறரின் இயலாமையை பயன்படுத்தி நேர்மையின்றி ஏமாற்றி வாழ்வதுதான் வாழ்வில் மிகவும் மோசமான செயலாக இருக்கிறது. அதுவே இன்று வாழ்வியல் நடைமுறையில் உள்ளது. ஆனால் சிலர் பிறரின் இயலாமையை புரிந்து உதவிகள் செய்வார்கள். அவர்கள்தான் உன்னதமிக்க மனிதராக இருக்கின்றார்கள். அத்தகைய மனிதர்களாக நாமும் விளங்க வேண்டும். மனிதர்களின் எல்லா பிரச்சனைகளும் சாலையில் உள்ள வழிகாட்டி விளக்கினை போன்றதுதான். ஆம், சிகப்பு விளக்கு எரியும் போது சிறிது நேரம் காத்திருந்து அது பச்சை நிற விளக்காக மாறியவுடன் நாம் பயணிப்பதைப் போன்று இந்த வாழ்வில் எதற்கும் அவசரப்படாமல் பொறுமையுடன் விட்டு கொடுத்து வாழ்ந்தால் நம் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். ஆக காத்திருப்பதுதான் வெற்றியின் ரகசியம். நமக்கு வந்த பிரச்சனைகள் அனைத்தும் நம்மை மாற்றி அமைக்கவும் நல்வழிப்படுத்தவுமே வந்துள்ளது என்பதை உணர்ந்து நம்மீது நாமே தன்னம்பிக்கை கொண்டு வாழ்ந்தால் போதும், நல்ல பலனை அறுவடை செய்துவிடலாம். நமக்கான சோதனைகளை நாம் எப்படி எதிர்கொள்கிறோம் என்பதை பொறுத்துத்தான் அது துன்பமாகவோ அல்லது இன்பமாகவோ அமைகின்றது. வாழ்க்கை நேர்மையாக இருப்பவரை அழ வைக்கலாம், நேரத்திற்கு ஏற்ப மாற்றி பேசுபவர்களை வாழ வைக்கலாம். ஆனால் அவை அனைத்தும் மாயையே. சில காலம் கழித்து காணல் நீரைப் போன்று அந்த மாயைகள் அனைத்தும் விலகிவிடும். இங்கு வாழ்கின்ற ஒவ்வொரு மனிதரும் நாம் எங்கே தவறிப்போனோம், எங்கே எதை இழந்தோம் என்பதை பட்டியலிட்டு அந்த அனுபவத்தில் நம்மை உணர்ந்து நம்முடைய அடுத்த முயற்சியில் அந்த தவறுகளை களைந்துவிட்டால் நமக்கான வெற்றி நிச்சயம் கிடைத்துவிடும். ஆக அனுபவத்துடன் கூடிய முயற்சியின்றி இங்கு எவரும் வெற்றி காண்பதில்லை. தோல்வியின் காரணத்தை கண்டறிந்து தங்களை திருத்திக் கொள்பவர்கள் அந்த அனுபவத்தினால் தங்களின் செயல்களில் முன்னேறுகிறார்கள். நாம் இந்த வாழ்வில் அதிக சிரமங்களையும் தொல்லைகளையும் எதிர்கொண்ட பின்புதான் நமக்கான அனுபவம் கிடைக்கின்றது. அதன் விளைவால் நாம் அடக்கத்தையும் அறிவையும் பெறுகின்றோம். ஆக எத்தகைய சிரமங்கள் வந்தாலும் அதனை கண்டு கலங்காமல் துணிந்து நிற்க வேண்டும். வாழ்க்கையில் நாம் எதிர்பார்த்தது எதுவும் நடக்கவில்லை என்று வருந்துவதை விட நமக்கு கிடைத்ததை சிறப்பாக செய்து பயணிக்க வேண்டும். இங்கு பெறுகின்ற வெற்றியும் தோல்வியும் நாமாகவே தேடி அடையக்கூடிய ஒன்றுதான் என்பதை புரிந்தவர்களே அனுபவசாலிகள்.
ஆக நாம் கொண்ட எண்ணங்கள்தான் நமக்கான நல்வினையையும் தீவினையையும் பெற்றுத்தரப்போகிறது. நம்முடைய வாழ்வில் உண்மையும் அன்பும் நிறைந்த வாழ்வை வாழ வேண்டும். நம்மை நம்பியவர்களிடம் உண்மையாக பழக வேண்டும். யாரிடமும் பொய்யாக பழகினால் நம்மீது பிறர் வைத்துள்ள நம்பிக்கையை இழக்க நேரிடும் என்று எங்குமே உண்மையுடனும் நேர்மையுடனும் வாழப் பழக வேண்டும். நாம் நிம்மதியாக வாழ வேண்டுமெனில் நம்முடைய மனதின் கவலைகளை தூண்டிவிடும் மனிதர்களை சந்திக்காமல் சிந்திக்காமல் இருந்தால் போதும். மனம்தான் வாழ்வின் விளைநிலம். அதனின் தன்மையை பொறுத்தே நம்முடைய வாழ்வு அமைகின்றது. நாம் மனத்தால், எண்ணத்தால், செயலால் நல்லதையே நம்முடைய வாழ்வாக நகர்த்தும் போது நன்மையே நடக்கும். ஆக நம்முடைய வாழ்வில் கற்றுக்கொண்ட அனுபவங்களை கொண்டு எதிலும் அதிகம் ஒட்டாமலும் அதிகம் விலகாமலும் தன்னம்பிக்கையுடன் வாழ்வதுதான் சிறந்த வாழ்க்கையாகும். எதையும் அனுபவத்தால் உணர்ந்து எது நடந்தாலும் அதனை சமமாக பாவித்து பார்க்கும் ஞானம் எல்லோருக்கும் வந்துவிட்டால் இந்த வாழ்க்கையில் நடக்கும் எதையும் எளிதாக எடுத்துக்கொள்ளும் பக்குவம் உண்டாகும். அதுவே பழக்கமாகவும் மாறிவிடும். மேலும் இந்த பேரண்டத்தில் நாம் இழக்கவும் தொலைப்பதற்கும் உரிமை கோருவதற்கும் ஒன்றுமே இல்லை என்பதும் புரிய வரும். இன்று நாம் காண்பவர்கள் நாளை இல்லாமல் போவதை உணர முடியும். அந்த வாழ்வியல் ஞானத்தை நாம் உணர்ந்துவிட்டால் பொய், பொறாமை, பேராசை கொண்டு வாழமாட்டோம். அடுத்தவர் பொருளை அபகரிக்க மாட்டோம். நம்மிடம் இருப்பதை கொடுத்து வாழ்வோம். நேர்மை மிகவும் விலையுயர்ந்த பரிசு. அதை மலிவான மனிதர்களிடமிருந்து எதிர்பார்க்கக்கூடாது. வாழ்வில் நமக்கான நல்ல மனிதர்கள் அமைவது என்பது மிகப்பெரிய வரம். ஆம், அது திட்டமிட்டு நிகழாமல் இயல்பாக நிகழ்ந்தால் சிறப்பிற்குரியதாக மாறுகிறது. ஆத்மார்த்தமான உறவாகவும் மலர்கிறது. நம்முடைய உணர்வுகளை மதிப்பவர்கள் நமக்கு வேண்டியவர்கள். ஆனால் நம் உணர்வினை மதிக்காத இடத்தில் நாம் உரிமையை எதிர்பார்த்து பயணித்துவிடக்கூடாது. சிலரோடு ஒப்பிட்டு பார்த்தால் நாம் வென்றதாக தெரியும். சிலரோடு ஒப்பிட்டு பார்த்தால் நாம் தோற்றுவிட்டதாக புரியும். ஆக இங்கு யாருடனும் ஒப்பிடாத வாழ்வை வாழ்ந்தால் நமக்கான வாழ்வை நாம் தொலைக்க மாட்டோம். ஆக பொய்யும் புரட்டும் பேசி போலி புன்னகைகள் செய்து வாழ்வது வாழ்வல்ல, மனசாட்சிப்படி எங்கும் நிகழ்வில் நின்று அறத்தோடு வாழ்ந்தால் அதுவே நம்மை சிறந்த மனிதராக்கும். நமக்கென்று யாரும் இல்லை என்று நினைத்து வருந்துவதை விட நம்மிடம் தன்னம்பிக்கை உள்ளது என்று பயணப்படும் போது இங்கு நாம் காணும் மாயையான பணம், பதவி, புகழ் மட்டுமே வெற்றி இல்லை என்பதை உணர்ந்து வாழ்வோம். மனதில் நாம் அடைகின்ற மகிழ்ச்சியும் நிம்மதியும் அமைதியும் தான் உண்மையான வெற்றி என்று உணர்ந்து வாழ்வோம். வேடிக்கை நிறைந்த இந்த வாழ்க்கையில் யாரையும் வென்று எதையும் சாதிக்கப் போவதில்லை என்பதை உணர்ந்து நாம் இருக்கும் வரையில் நம்முடைய வாழ்வை சிறப்பாக வாழ்ந்துவிட்டு செல்வோமாக. வாழ்வோம், வாழ்விப்போம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நான் 18 சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கேன். இவர் என்ன சொல்றாருன்னா, 1000 சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். 27 நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த 27 நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.